எப்பவுமே கலகலப்பா இருப்ப, இப்ப ஏதோ கலக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. எம்மாடி, எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட வாயை திறந்து சொல்லுமா.
ஒன்னும் இல்லப்பா.
என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாதா? நீ இப்படி இருக்கிற ஆளே கிடையாது. சொல்லுமா, என்ன நடந்துச்சு?
மாமா நம்ம கிட்ட உண்மையா இல்லையோன்னு சந்தேகம் வருதுப்பா.
என்னம்மா இப்படி சொல்ற? நான் நம்பிக்கை இல்லாம பேசினப்பெல்லாம் அவனை பத்தி பெருமையாவும் நல்லபடியாவும் பேசி ஏன் வாய் அடைச்ச நீயா இப்படி பேசுற? கடையில பிரச்சனை வந்த அன்னைக்கே வேண்டாம், இந்த இடத்த காலி பண்ணிடலாம், இவங்க சங்காத்தமே வேண்டான்னு நான் சொன்னேன். ஆனா நீயும் அவங்களோட சேர்ந்துதான் இருக்கலாம், மாமா மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னேன். ஆனா இப்ப இப்படி அழுதுட்டு இருக்கிறியே, அதுக்குள்ள என்ன நடந்துச்சு?
அவ மட்டும்தான் மாமாவை துரத்தி துரத்தி வர்றதா நினைச்சேன்ப்பா. ஆனா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்டப்போ மாமா பக்கமும் ஏதோ தப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுப்பா.
ஏமா, என்னம்மா என்ன சொல்ற?
ஆமாப்பா, என் மாமா பொண்ணு மல்லி தான் எனக்கு முக்கியம், அவளோட தான் கல்யாணம். தயவு செஞ்சு என்ன தொல்லை பண்ணாதீங்கன்னு வாயை திறந்து அழுத்தம் திருத்தமா சொல்லாம சுத்தி வளைச்சு பேசுறாருப்பா.
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த பொண்ணு மேல மட்டும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல, இவனுக்குள்ளேயும் ஒரு குழப்பம் இருக்கும் போல.
ஏன்பா மாமாவோட எனக்கு கல்யாணம் நடக்குமாப்பா? நடக்காம போற ஒரு சூழ்நிலை வந்தா சத்தியமா இந்த மல்லி இங்கேயே செத்து பொணமாயிடுவாப்பா.
மல்லி,
ஆமாப்பா, என் மாமா இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுப்பா.
உன்னை அம்போடு விடுறதுக்கா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வளர்த்த? ம்,
மாமாவோட மனசுக்கு நான் பிடிக்காம போயிட்டேனாப்பா?
இல்லம்மா, கண்டிப்பா இல்ல. கண்டிப்பா சொல்றேன், உனக்கு அவனோட தான் கல்யாணம். அதுக்காக உங்க ஒப்பன் உயிரையும் கொடுப்பேன்.
அப்பா,
சின்ன தம்பி என் பேச்ச மீற மாட்டான். ஒருவேளை சூழ்நிலை அவனை மீற வச்சிச்சுன்னா உன்னை ஏமாத்தின குத்தத்துக்காக அவனையும் அவனுக்கு துணையா இருந்த அந்த ஐஸ்வர்யாவையும் கண்டதுண்டுமா வெட்டாம விட மாட்டேன்.
அப்பா.
சும்மா உன்னோட ஆறுதலுக்காக நான் வார்த்தையை அடுக்கி பேசலமா. துரோகத்திலேயே பெரிய துரோகம் நம்மளை நம்புறவங்களுக்கு பண்ற துரோகம்தான். அது கொலபாதகத்தை விட கொடுமையானது. அதனால தான் நான் இப்படி பேசுறேன். கவலைப்படாத, சின்ன தம்பி உனக்கு தான்.